இந்த கால் பாதத்தில் இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன் இருக்குதுங்க. வித்தின் ஆஃப் அன் ஹவர்லேயே பிபி இறங்குறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். முதல்ல நீங்கள் உங்களுடைய பிபியை பிபி மீட்டரில் செக் பண்ணிங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நூற்றி எண்பது இரநூறு இருக்குதா? ரைட். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதில் அழுத்தம் என்ன பண்ணாலும் இன்றைக்கி பிபியை மட்டும் கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடிய நபராக நீங்கள் நிச்சயமாக எளிமையாக இந்த பிபியை கட்டுப்படுத்துவதற்கான விஷயங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிபி அப்படின்றது ஏதோ ஒரு தனிப்பட்ட நோயாக இன்னைக்கு வந்து பார்க்க முடியலங்க. அது வந்து கிளை நோய்களுள்ள ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதாவது ஒரு ஆஸ்துமா ஒருத்தருக்கு இருக்குன்னா அவருக்கு பிபியும் இருக்குது. அதுபோல் ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அவருக்கு அங்கே பிபியும் இருக்குது. அதுபோல் டயபெட்டிக் வந்துடுச்சுன்னா அவருக்கு பிபியும் வந்துடுது. கிட்னி ஃபெயிலியர் வந்தால் அவருக்கு பிபி வந்துடுது. இப்படி ஒவ்வொரு நோய்களுக்கும் இங்கே வந்து பிபியும் இருக்குது பிபியும் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்து ஒரு மருந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி வந்துருச்சு. அப்போ இந்த பிபின்னா என்னங்க? இந்த பிபி ஏன் வருதுங்க? இந்த பிபி வராமல் நம்ம எப்போவுமே பிபியை நார்மலாக வச்சுக்க முடியுமா? அதற்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு இன்றைக்கி நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அதற்கு சொல்யூஷன் இருக்குதுங்க. இதை முதல்ல அடிப்படை காரணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பிபியும் ஒரு நோயே அல்ல, அது ஈஸியாக கட்டுப்படுத்திக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த பிபி நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அடிப்படையான சில காரணங்கள் இருக்குது. அந்த அடிப்படையான காரணங்களை சரி செய்வோம். ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்று, மைண்ட். நிறைய பேருக்கு எந்த ஆர்கன்லையும் எனக்கு பிரச்சனை கிடையாது, எந்த நோயும் கிடையாது, ஒன்லி பிபி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அவர்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு மைண்டு தான். அவர்களுக்கு ஏதாவது ஒரு மன அழுத்தம் அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் பதிவாயிருக்கும். அது தொழில் ரீதியாகவோ அல்லது உறவுகள் ரீதியாகவோ ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள அழுத்தி கொண்டே இருந்தால், வந்த கனவே மீண்டும் மீண்டும் வந்தா, வந்த விஷயமே திரும்ப திரும்ப வந்தா, அதாவது நினைச்சதையே திரும்ப திரும்ப சிந்திச்சுக்கிட்டு இருந்தா அவர்களுக்கு பிபி வரும். இந்த பிபி அப்படின்ற அந்த ரத்த அழுத்தம் அப்படின்றது அவர்களுடைய இருதயம் வேகமாக துடிக்குதுங்க. நார்மலாக துடிக்கிறதை விட இது வந்து வேகமாக துடிக்குது. எழுபத்தி ரெண்டு துடிப்புகள் நார்மலாக துடிக்கணும். அப்போ அது பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு துடிப்பு துடிக்குது, தொண்ணூறு துடிப்பு துடி துடிக்குது அப்படிங்கும் பொழுது அதோட அந்த ரேஷியோ வந்து மாறிடுது. அதில் சிஸ்டாலிக் டயஸ்டாலிக்னு சொல்லக்கூடிய இருதயம் சுருங்கும் பொழுது வரக்கூடிய துடிப்பும் இருதயம் அங்கே விரியும் பொழுது வரக்கூடிய துடிப்பும் மாறுபடுதுங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபார் எயிட்டின்றது இது கொஞ்சம் அதிகமாக போகுது. One forty, one sixty, one eighty, two hundred இப்படிலாம் போகுது. எயிட்டின்றது நைன்ட்டி, ஹண்ட்ரட் இப்படிலாம் வந்து போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இதற்கு ரெகுலராக லைஃப் டைம் மெடிசன் எடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே வந்தாச்சு. அந்த நோய்க்கும் எடுத்துக்கிட்டு பிபிக்கும் சேர்த்து எடுக்கிற மாதிரி ஒரு சூழலுக்குள்ளே வந்தாச்சு. ஒரு சில பேருக்கு அது எடுக்கப்படும் பொழுது கட்டுப்படுது, சில பேருக்கு அப்படி மருந்து மாத்திரை எடுத்தும் கட்டுப்பட மாட்டேங்குதுங்க.
மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் பிபி செக் பண்ணோம்னா எப்போ செக் பண்ணாலும் நூற்றி அறுபது அந்த மாதிரி தான் காமிக்குது அப்படின்ற சூழலும் இன்றைக்கி இருக்குது. இதற்கு அடிப்படையான காரணத்தை முதல்ல சரி செஞ்சுக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், நல்ல மனசு காமாக அமைதியாக இருந்தால் உங்களுடைய இருதய துடிப்பு காமாக நார்மல் ஆயிடுது. அங்கே one twenty four eighty check பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு பரபரப்புக்குள்ளே போகும் பொழுது, பதட்டத்துக்குள்ளே போகும் பொழுது, அதிர்ச்சிக்குள்ளே போகப்படும் பொழுது, கோபப்படும் பொழுது உங்களுடைய பிபி சல்லுன்னு அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ பாருங்கள், நீங்கள் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு டாக் வந்து உங்களை வந்து துரத்துது, வேகமாக ஓடுறீங்க. அந்த உயிருக்கு பயந்து நாய்க்கு கடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி பயந்து ஓடுறோம் பாருங்கள். ம் அப்போ பார்த்தீங்கன்னா பிபி ஹையாக ஏறும். அதுவே நம்ம நார்மலாக வந்து ஒரு உட்காந்து ஒரு தியானம் பண்ணுறோம், ஆன்மீக கூட்டத்தில் உட்காந்துருக்கிறீங்க, அமைதியாக உட்காந்துருக்கிறீங்க, கவனிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அவ்வளோதான். பிபி அப்படியே சல்லுன்னு இறங்கி லோவுக்கு போக கூட வாய்ப்பு இருக்குது, கம்மியாயிரும். நீங்கள் வந்து மெடிடேஷன் ஒரு ஒன் ஹவர் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் லோவில் இறங்கிட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரி நாய் துரத்துனா அது ஒரு வந்து ஹை பிபி பேஷண்ட்டும், அதே மெடிடேஷன் பண்ணும்பொழுது இறங்கும் பொழுது வந்த ஒரு low bp பேஷண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்க முடியுமா? கிடையாது. அப்போ உங்களுடைய மனநிலைகளை பொறுத்து உங்களுடைய இருதயம் வேகமாகவும் ஸ்லோவாகவும் துடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது பாருங்க, அதுதான். அப்போ இந்த இடம் நமக்கு பிபி இல்லைன்ற மாதிரி தான். அதனால தான் சொல்கிறோம் பிபி ஒரு நோயே இல்லை அப்படின்றோம். அப்போ இது மற்ற சமயங்களில் மனநிலை நார்மலாக இருக்கும் பொழுது ஏங்க வேகமாக துடிக்குதுன்னா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இருதயத்தினுடைய வேலை என்ன அப்படின்னா, இருதயம் ஒன்லி பம்பிங் பண்ணுற மிஷின். அவர் அவரோட கிளை உறுப்புகள், அதாவது அதோட ராஜ உறுப்புகள் இருக்குல்ல, அவர் எல்லா ராஜ உறுப்புகளுக்கும் இவர் என்ன பண்ணுவார்னா பிளட்டை சப்ளை பண்ணக்கூடியதான் ஒரு வேலை. Only blood pumping machine heart. அப்போ பம்பிங் பண்ணி அது வந்து பார்த்திங்கன்னா சப்ளை பண்ணி கொடுக்குது. இதில் அங்கே யாரோ ஒருத்தருக்கு பம்பிங் பண்ணுறாருல, அங்கே யாரோ ஒரு ஆர்கனுக்கு, ஒரு ராஜ உறுப்புக்கு எனர்ஜி பற்றாக்குறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை உடம்புல எங்கேயாவது அடிபட்டுருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கையிலேயே காலையிலே எங்கேயோ அடிபட்டுருச்சு, ஓகேங்களா? அப்போ வந்து அது வெளியே ரத்தம் வந்து அதிகமாக போகுது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இருதயம் வேகமாக துடிக்கும். ஏன்னா அந்த இடத்த போய் உடனே போய் அதை க்ளோஸ் பண்ணணும், பிளட்டு வந்து அதிகமாக வெளியே போகாமல் தடுக்கணும், பிளட்டு கம்மியாக குறைஞ்சிச்சின்னா அந்த இடம் பாதிக்கப்பட்டுரும், உடனே சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கணும். உடனே என்ன பண்ணும், வேகமாக துடிக்கும். இப்படி உடல் உள்ளுறுப்புகள் அங்கே பாதிப்படையப்படும் பொழுது, அங்கே டெபிசியன்சி ஆகும் பொழுது உங்களுடைய இருதயம் வேகமாக துடித்து அதை சீர் செய்யக்கூடிய ஒரு வேலையை பண்ணுது. எப்படி நாய் துரத்தும் பொழுது நமக்கு வேகமாக துடிச்சோ அதுபோல் உடம்புக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கும் அது வேகமாக துடிக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நீ ஏன் வேகமாக துடிக்கிற, அப்போலாம் துடிக்கக்கூடாது, நீ கரெக்டாக தான் துடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மாத்திரை எடுத்து நம்ம ஆஃப் பண்ணுறோம் பாருங்க. அதனால தான் என்னென்னா அந்த ராஜ உறுப்பில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை சரியாகாமல் அப்படியே நிற்குது. அது சரியாகலை அப்படின்னா அது சரியாகிற வரைக்கும் ஒரு வேகமாக தான் துடிச்சிட்டே இருப்பார்.
ஆனால் நாம் என்ன பண்ணிக்கிறோம்னா, இந்த இருதயம் வேகமாக துடிக்கிறதுக்கு ஒரு மருந்து, அதுக்கப்புறம் அங்கே அவரோட பிரச்சனைக்கு ஒரு மருந்துன்னு சொல்லி சாப்பிடுவோம். எந்த உறுப்போட எனர்ஜி கம்மியாக இருக்குதோ அந்த உறுப்பை நம்ம சீர் செய்யப்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பிபி நார்மலாகும். அதனால தான் என்ன சொல்லுவோம்னா, இருதயத்தை அம்மான்னு சொல்லுவோம். அம்மா என்ன பண்ணணும், எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த பிளட் சர்க்குலேஷன் மூலமாக. அப்போ ரத்தத்தை வந்து எல்லா பேருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவுன்னு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள அப்படியே பராமரிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இதில் அவங்களுக்கு நான்கு நான்கு குழந்தைகள் இருக்குன்னா அதில் ஒரு குழந்தைக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலன்னு வச்சுக்கோங்க. அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் அதிகப்படியான அக்கறை எடுப்பாங்க அந்த குழந்தைக்கு, அந்த மூணு குழந்தைகளை விட. இவர்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ்லேருந்தே பாதிப்புகள் ஏற்பட்டுரும். அந்தளவுக்கு போய் அங்கே போய் அதிகமாக அந்த குழந்தைக்காக மெனக்கெடுவாங்க. அதை குளிக்க வைக்கிறது, சாப்பிட வைக்கிறது, படிக்கிறதுக்கு தேவையான பண்ணுறது, ஹோம்ஒர்க் பண்ணி கொடுக்குறதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு, உடம்பு முடியாத குழந்தைக்கு எக்ஸஸாக பண்ணுவாங்க. அந்த குழந்தை எப்போ சரியாகி அதோட வேலையை தானே பார்க்குதோ அப்போ என்ன ஆயிடுவாங்க, அம்மா காமாயிருவாங்க, அவங்களுடைய வேலையை அவங்க பார்த்துருவாங்க. சேம் இதே தான் இந்த பிபியும். இருதயம் யாரோ ஒருத்தருக்காக வேகமாக துடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் யாருன்னு பார்த்து அவரோட எனர்ஜியை சீர் செஞ்சுட்டால் இருதயம் சீராக இயங்க ஆரம்பிச்சிருவார். அப்போ தான் பிபியை நம்ம கட்டுப்படுத்த முடியும். இதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதான் நம்ம இன்றைக்கி வருடம் ஒரு முறை வந்து ஃபுல் பாடி டெஸ்ட் எடுக்கிறோமே. இந்த ஃபுல் பாடி டெஸ்ட் எடுத்தாலும் மற்ற இன்னொரு ஆர்கனில் என்ன பிரச்சனை இருக்குதுன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியறதில்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம உறுப்புகளில் என்ன பிரச்சனைன்னு தான் பார்க்குறோம், உயிர் சக்தியில் என்ன பிரச்சனைன்றதை பார்க்கல. உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது வேறு, உயிர் சக்தியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்பது வேறு. உயிர் சக்தியில் பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உறுப்புகள் ஸ்லோவாக இயங்க ஆரம்பிக்கும். அதனால் வரக்கூடிய அவுட்புட் குறையும் பொழுது தான் உங்களுடைய பிளட் ரிப்போர்ட்டில் காமிக்கும். உறுப்புகளில் செல்லக்கூடிய உயிர் சக்தியினுடைய பற்றாக்குறை உறுப்புகளை ஸ்லோவாக இயங்க செய்யும் பொழுது நமக்கு தெரியாது. ஸ்லோவாக இயங்குதுனாலே இருதயம் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான் விஷயம். இதை எப்படிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நம்ம கால் பாதத்தின் மூலமாக அதை வந்து டயக்னோஸ் பண்ணுவோம். அப்போ கால் பாதத்தில் எந்த உறுப்போட எனர்ஜி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அங்கே சில நாட்ஸ் இருக்கும், அதை நம்ம கிளியர் பண்ணக்கூடிய ஒரு வேலையை பண்ணுவோம். இது நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் இந்த டெக்னிக்கில் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து டயக்னோஸ் பண்ணி எந்த உறுப்புக்கான உயிர் சக்தி பற்றாக்குறை இருக்குன்னு பார்த்து அதை சீர் செய்து அதுக்கப்புறம் நீங்கள் பிபிக்கு மருந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிபியை நீங்கள் முற்றிலும் குணமாக்கி வெளியில் வரலாம். அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், இப்போ இதை ஈஸியாக நாங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே சரி செஞ்சுக்கணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் ஒரு சில டிப்ஸ் சொல்கிறேன், அதை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு மூலிகை ஒன்று சொல்கிறேன். இந்த மூலிகையை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய இருதயம் சீராக இயங்கும். உங்களுடைய பிபி படிப்படியாக குறைந்து அந்த பிபியிலிருந்து வெளியே வருவீங்க. ஏன்னா இருதயம் சீராக இயங்குச்சுன்னா தான் சரியாக வந்துடும் இல்லையா? என்ன மூலிகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது மருதம்பட்டை சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த மருதம்பட்டை சூரணம் வாங்கி அதை ஒரு ஸ்பூன் டெய்லி வெது வெதுப்பான தண்ணியில் அப்படியே வந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இருதயம் நல்லா காமாகும், சீராக இயங்கும். பிபி இரத்த அழுத்தம் அப்படின்றது நார்மலாக ஆரம்பிக்கும். இது ஒரு ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது மனநிலை ரீதியாக நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக அதுலேருந்து வெளியே வந்தே ஆகணுங்க. இரவு தூக்கம்ன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் பாருங்கள், பிபி அதிகமாக இருந்தால் ஹாஸ்பிட்டலில் போனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு அவன் பிபிக்கு மாத்திரை கொடுத்து செடேஷன் பண்ணி முதல்ல தூங்க வச்சுருவாங்க. தூங்குனாலும் என்ன ஆயிரும்னா அப்படியே பிபி காம் ஆயிரும். நீங்கள் பயங்கரமாக கோவப்படுறீங்க, பிபி சல்லுன்னு அப்படியே ஏறுது, கொஞ்ச நேரம் போய் அமைதியாக உட்காந்துடுறீங்க அல்லது தூங்குறீங்க, அப்படியே பிபி இறங்கிடுது, நார்மலாகிடுது. நல்ல மனநிலைக்கு மாறுவதற்கு நல்ல தூக்கம் முதல்ல முக்கியம். அதனால் பரங்கிப்பட்டை சூரணம் தினந்தோறும் எடுத்துகிட்டு வாங்க. நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு போங்க, பிபி கண்ட்ரோலில் வரும். இன்னொரு ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட், ஒரு லொக்கேஷனில் ஒரு பாயிண்ட்டு சொல்கிறேன். அதை நான் சொல்கிற மாதிரி அழுத்தத்தை கொடுங்க. உங்களுடைய பிபி கண்ட்ரோலில் இறங்குறத இம்மிடியட்டாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். வித்தின் ஆஃப் அன் ஹவர்லேயே பிபி இறங்குறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். தினம்தோறும் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய பிபி எப்போவுமே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு போய் விடும். எங்கே இருக்குது அந்த பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்முடைய கால் பாதம் தான். இப்போ நம்ம சிகிச்சை கொடுக்குறது எல்லாமே கால் பாதத்தில் தான், பாத பூசா அப்படின்ற அந்த சிகிச்சையில் தான் பண்ணுறோம். அதனால தான் கால் பாதத்தில் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புடைய நரம்புகளும் வந்து முடிவடையுது அப்படின்றது நம்ம சுவாச இயற்கை மருத்துவமனையுடைய ஸ்பெஷலே அது. ஆமாம். அப்போ இந்த கால் பாதத்தில் இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன் இருக்குதுங்க. அந்த இடத்துல நான் சொல்கிற மாதிரி அழுத்தம் கொடுங்க, உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாற்றம் கிடைக்கும். எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கால் கட்டை விரலும் இரண்டாவது விரலும் இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இந்த ஏரியாங்க. ரைட்? கால் கட்டை விரலுக்கும் இரண்டாவது விரலுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஏரியா. இது பார்த்தீங்கன்னா இந்த கால் கட்டை விரலிருந்து ஒரு நரம்பு, அடுத்து ரெண்டாவது விரலிருந்து ஒரு நரம்பு, இப்படி ஒரு வி ஷேப்பில், கரெக்டாக இப்படி ஒரு வி ஷேப்பில் வந்து வந்திருக்கும். இந்த வி ஷேப்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பள்ளம் தான் இந்த பாயிண்ட். ஓகே. அதே போல் இந்த பக்கம் நான்காவது விரலுக்கும் ஐந்தாவது விரலுக்கும் நடுவில், ரைட், இப்படி ரெண்டு நரம்பு வந்திருக்கும். இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பகுதி, இந்த பகுதியில் அழுத்தம் கொடுத்து உங்களுடைய பிபியை சரி செய்ய போகிறோம். முதல்ல நீங்கள் உங்களுடைய பிபியை பிபி மீட்டரில் செக் பண்ணிங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நூற்றி எண்பது இரநூறு இருக்குதா? ரைட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இதில் அழுத்தம் இங்கேருந்து இங்கே பாருங்கள், அப்படி கீழ் நோக்கி, இந்த கட்டை விரல் பக்கம் இருந்து இப்படி கீழ் நோக்கி இந்த அழுத்தத்தை கொடுங்க. இதே போல் இங்கேயுமே அதே தான், இப்படி ரெண்டு விரலையும் வச்சு இப்படி கூட நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன்றாவது இரண்டாவது விரலுக்கு நடுவில், நான்காவது ஐந்தாவது விரலுக்கு நடுவில், அந்த மாதிரி அப்படி கொடுங்க, அப்படி கொடுங்க. ஒரு ஒரே மாதிரியான அழுத்தம், முப்பது அழுத்தம் குறைந்தபட்சம், அறுபது அழுத்தம் அதிகபட்சம் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஃபைவ் டைம்ஸ் பண்ணும்பொழுதே ஆக்டிவேட் ஆயிரும் சூப்பராக. அப்படியே நீங்கள் அப்படியே மெதுவாக அப்படியே பண்ணிகிட்டே வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுடைய பிபி நார்மலாகிறத, உங்களுடைய கோபத்திலிருந்து நீங்கள் மீண்டு வருவது தெரியும். அப்படியே காம் ஆவீங்க, ஓகே ரைட் அப்படின்ற ஒரு பக்குவ நிலை வரும். இது அதே போல் நான்காவது ஐந்தாவது விரல் இது இதை பண்ணுங்கள். உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். அந்த ரத்த தேக்கம் எல்லாமே நல்லா கிளியர் ஆகும், சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பிளட்டு வந்து கட்டித்தன்மை இருக்குதுன்னா, அதாவது திக்காக இருக்குன்னா தின்னாகும், சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட். உங்களுடைய பிபி அதிகமாக இருக்குதுன்னா இந்த இரண்டு புள்ளிகளிலும் தினம்தோறும் அழுத்தம் கொடுத்து உங்களுடைய பிபியை எப்பொழுதும் நார்மலாக வைத்து ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.